திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்த ஹிஜ்ரத்தின் பூமி மதீனா முனவ்வரா. அதனால்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து வெளியேறும் பொழுது சொன்னார்கள், என்னை இவர்கள் வெளியேற்றுகிறார்கள், இல்லை என்று சொன்னால் நான் வெளியேற மாட்டேன், எனக்கு பிரியமான ஒரு பூமியிலிருந்து அல்லாஹுவே, எனக்கு பிரியமான ஒரு பூமியிலிருந்து ரப்பே, உனக்கு பிரியமான ஒரு பூமிக்கு நான் செல்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படியானால் மதீனா முனவ்வரா என்பது ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய விருப்பத்திற்குரிய ஒரு பூமி என்பதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான துஆ நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அதேபோல் அல்லாஹு தஆலா அந்த மதீனா மக்களுடைய உள்ளத்தில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்தை அவ்வளவு ஆழமாக பதித்து வைத்தான். ஈமானுடைய உச்சமான ஒரு மஹப்பத், ஈமானுடைய ஒரு உச்சமான ஒரு நிலை. அருமையான பெருமக்களே, எனவே அந்த புனிதமான பூமிக்கு செல்வதற்கான உயர்ந்த நசீவை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தரல வேண்டும். அது மஹப்பத்தின் பூமி. உலகத்திலேயே ஆக சிறந்த ஒரு இடம் மதீனா முனவ்வரா. மக்கா சிறப்பானது, பாக்கியமானது, யாருக்கும் அதிலே சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள இடங்களிலெல்லாம் ஆக சிறந்த ஒரு இடம் எது என்று சொன்னால் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் பொருந்திய முபாரக்கான அவருடைய திருவுடலை பொதிந்திருக்கக்கூடிய அந்த இடம்தான், அந்த ரவுலா தான் உலகத்திலேயே ஆக சிறந்த ஒரு பூமி என்பதிலே இந்த உலகத்தில் யாருக்கும் மாறுபட்ட கருத்தில்லை. புனிதமான அந்த மதீனா முனவ்வரா அல்லாஹ் அந்த மக்களுடைய உள்ளத்தில் ஸல்லல்லாஹுடைய மஹப்பத்தை எந்த அளவிற்கு ஆக்கி வைத்தான் என்பதை உலகம் அறிந்த விஷயம். அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த பூமிக்கு வருகிறார்கள். எவ்வளவு ஆனந்தமான நாள். ஹதரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா காலங்களை திருப்பி சில நாட்கள் மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தந்திருந்தால், தருவதாக இருந்தால் 2 நாட்களை நாங்கள் ரப்பிடத்தில் கேட்போம் என்று சொன்னார்கள். காலங்களை அல்லாஹ் தஆலா திருப்பி கடந்துவிட்ட அந்த நாட்களில் ஏதாவது சில நாட்களை திரும்பி தருவதற்கான வாய்ப்பை ரப்பு உலகத்தில் யாருக்காவது வழங்குவான் என்றால் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், 2 நாட்களை நாங்கள் ரப்பிடத்தில் திரும்பி கேட்போம். ஒன்று மதீனா முனவ்வராவிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுழைந்த அந்த நாள் என்று சொன்னார்கள். இன்னொன்று பத்ரினுடைய வெற்றியின் நாள் என்று சொன்னார்கள். அந்த நாட்கள் எங்களுக்கு தந்த ஆனந்தம், அந்த நாட்களில் நாங்கள் பெற்ற இன்பம், நபி அவர்கள் பெற்றிருந்த அந்த இன்பம் சாதாரணமானதல்ல. அந்த இன்பத்திற்கும் அந்த உச்சமான அன்பிற்கும் ஈடு இணை இல்லை. அப்படிப்பட்ட மகத்தான 2 நாட்கள் என்று சையதுனா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் வருகிறார்கள், மதீனா பட்டணத்திற்கு வருகிறார்கள். சிறுபிள்ளைகள் எப்பொழுது தங்களுடைய முபாரக்கான அவர்களுடைய பொற்பாதத்தை அந்த பூமியில் வைத்தார்களோ அன்றிலிருந்து அந்த பூமி பரக்கத்தை பெறுகிறது. அன்றிலிருந்து அந்த பூமி எல்லா விதமான மேன்மைகளை பெறுகிறது. அதற்கு முன்னாலே மதீனாவிற்கு எந்த சிறப்பும் கிடையாது.
அதற்கு முன்னாலே மதீனாவிற்கு எந்த சிறப்பும் கிடையாது. அதற்கு முன்னால் யஸ்ரிப் என்று பெயர். அந்த ஊருக்கு யஸ்ரிப் என்று பெயர். யஸ்ரிப் என்று சொன்னால் பல அர்த்தங்களில் ஒன்று ஹலாக், நாசம் என்று கூட ஒரு அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அதற்கு மதீனா என்று பெயர் வைத்தார்கள். மதீனா என்று அல்லாஹ்வுடைய ஹபீப் தான் அதற்கு பெயர் வைத்தார்கள். அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான அந்த மதீனாவிற்குள்ளே வருகிறார்கள். பெரியவர்கள், சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஜாஅனா ரசூலுல்லாஹ், அல்லாஹு அக்பர், ஜாஅனா ரசூலுல்லாஹ், அல்லாஹு அக்பர், ஜாஅனா ரசூலுல்லாஹ், இதோ எங்களுடைய ரசூலுல்லாஹ் வந்து விட்டார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அந்த மக்கள் ஆனந்தமாக வரவேற்றார்கள். நபி அவர்கள் இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூடி நின்று ஒரு இடத்தில் ஜாஅனா ரசூலுல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைகளுடைய அந்த நிலைக்கு ஏற்ப தாங்களும் முட்டுக்காலிட்டு கீழே குனிந்து அந்த பிள்ளைகளுடைய தடவிலே தடவி, தலையிலே தடவி, அத்துஹிப்பூனனி, என்னை பிரியப்படுகிறீர்களா என்று கேட்டார்கள். அத்துஹிப்பூனனி, என்னை பிரியப்படுகிறார்கள் என்று கேட்டார்கள். வல்லாஹி நுஹிப்புக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது ஆணையா உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் நபி என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ரப்பின் மீது ஆணையா நானும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட மகத்துவமிக்க நாள், அந்த நாளினுடைய ஆனந்தம் இந்த அளவிற்கு உன்னதமானது என்பதைத்தான் அந்த பூமி அவர்களை வரவேற்ற நபியினுடைய ஹிஜ்ரத்தான பாக்கியமான பூமி என்பதிலே எந்த விதமான சந்தேகம். அருமையானவர்களே, ஈமானுடைய குறைவினால் அந்த மதீனாவை பற்றி விமர்சிக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு காலத்தில் நாம் சோதனையான காலத்தில் வாழ்கிறோம். ஏன் மதீனா சாதாரணமான பூமியாது? மிக கடுமையான நோய்வாய்ப்பட்ட ஒருவர் ஸல்லல்லாஹு அலைஹி வருகிறார். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டவர் தன்னுடைய நோய்க்கு நிவாரணம் தேடி வருகிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவினுடைய கொஞ்சம் மணலை எடுத்தார்கள், தன்னுடைய எச்சத்தை சேர்த்தார்கள், தன்னுடைய எச்சிலை அதோடு கலந்தார்கள். அந்த ரெண்டையும் கலந்து மதீனாவினுடைய மண்ணையும் தன்னுடைய எச்சியையும் கலந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சாப்பிட கொடுத்தார்கள். சொன்னார்கள், துர்பத்து அர்தினா வ ரீகத்து பஅலினா ஷிஃபாஉ சகமினா பிஇத்னி ரப்பினா. ரப்பினுடைய உத்தரவை கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான மதீனாவினுடைய மண்ணையும் என்னுடைய எச்சியையும் அதேபோல் அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு நோய்களுக்கு ஷிஃபாவாக ஆக்கியிருக்கிறான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, மதீனாவினுடைய மண்ணுக்கும் கூட அந்த பாக்கியம். சஹாபிகளோடு சென்று கொண்டிருக்கிறார்கள், புழுதி வீசுகிறது, ஹதீஸில் வருகிறது, புழுதி காற்றடிக்கிறது. சாதாரணமாக நம்முடைய முகத்தையும் கண்களையும் பொத்துவதை போல் சஹாபிகள் அப்படி பொத்திய நேரத்தில் தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஃபீ ஷிஃபாஉ இன்ன ஃபீ குபாரிஹா ஷிஃபாஉ மின் குல்லி தா. மதீனாவினுடைய புழுதி இருக்கிறதே எல்லா வியாதிகளையும் போக்கும் என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தினுடைய எல்லா புழுதிகளும் வியாதியை உண்டாக்கும் என்று சொன்னால், மனிதனுக்கு தொந்தரவை கொடுக்கும் என்று சொன்னால், மதீனாவுடைய புழுதிக்கும் கூட இந்த மாண்பு இருக்கிறது, அது உங்களுடைய நோய்களை குணப்படுத்தும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் மதீனா செல்ல வேண்டும்? அந்த புனிதமான மதீனாவுடைய மண்ணிலிருந்து நம்முடைய மாமன்னர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத்து வரை புனிதமான அந்த மதீனாவில் தானே இருக்கிறது. அருமையான பெருமக்களே, ஒல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். சஹாபிகளிடத்தில் சொன்னார்கள், உலகத்தில் எந்த நாடுகள் வேண்டுமானாலும் வெற்றி கொள்ளப்படட்டும், உலகத்தில் எந்த நாடுகள் வேண்டுமானாலும் நம்முடைய ஆதிக்கத்தில் வரட்டும், ஆனால் ஒல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன், விளக்கம் உள்ளவர்களாக இருந்தால் மதீனா தான் அவர்களுக்கு சிறந்த பூமி என்று சொன்னார். மதீனா தான் எந்த அளவிற்கு உச்சமாக சொன்னார்கள், மனிஸ்ததா யமூத பில் மதீனத்தி ஃபல்யமுத். உங்களில் யாருக்காவது மதீனாவிலே மௌத்தாகுவதற்குண்டான வாய்ப்பு கிடைத்தால் மதீனாவில் நீங்கள் மௌத்தாகுங்கள். ஃபஅகூன லஹு ஷஹீதன் அவ் ஷஃபீஅன் யௌமல் கியாமா. அந்த மனிதருக்காக மதீனாவில் மரணிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டு அந்த மதீனாவிற்கு வந்து மரணித்த மனிதருக்காக கியாமத்து நாளில் அவருக்கு நான் ஷஃபாஅத் செய்பவனாக, அவருக்கு சாட்சி சொல்பவனாக நான் இருப்பேன் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிரக்கணக்கான மக்களுடைய ஆஷிகீன்களுடைய சரித்திரம் இருக்கிறது. புனிதமான அந்த மண்ணை நேசித்தவர்கள் அந்த மதீனாவுடைய மண்ணில் தங்கள் இறுதி நிலை ஆக்கப்பட வேண்டும் என்று ஆசைத்த எத்தனை சாலிஹீன்கள். அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு குத்துபாவில் நின்றே ஓதினார்களே, குத்துபாவில் நின்றே ஒரு தடவை ஸல்லல்லாஹு பயானை அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸை எடுத்து சொல்வார்கள். கியாமத்திலே அல்லாஹ் தஆலா சுவனலோகத்தை தருவான், அதிலே ஒரு விசேஷமான மாளிகை, அந்த மாளிகைக்குள்ளே நுழைய வேண்டும் என்று சொன்னால் நபிமார்களோ சித்தீக்கீன்களோ சுகதாக்களோ தான் அதிலே நுழைய வேண்டும். அந்த ஹதீஸை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். லா யதுகுலுஹு இல்லா நபியுன். அந்த மாளிகையினுடைய விசேஷத்தையும் தனித்தன்மையும் சொல்லிவிட்டு அதிலே நுழைய வேண்டுமானால் நபியாக இருக்க வேண்டும் என்று சொன்ன அதற்கு சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும் பொழுது அந்த குத்பாவை ஓதுகிறார்கள். ஃபல்தஃபத இலா கபரின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புனிதமான அந்த இடத்திலிருந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சங்கையான கபரின் பால் திரும்புகிறார். திரும்பிவிட்டு சொன்னார்கள், மர்ஹபம் பிக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலே, அந்த மகத்தான பாக்கியத்தை அடைவதற்கான முதல் தகுதியையும் முழு தகுதியையும் தாங்கள் பெற்றுவிட்டீர்கள். ஹதீஸை தொடர்கிறார்கள், தங்களுடைய ஹதீஸை தொடர்கிறார்கள். அவ் சித்தீகுன், அல்லது இந்த மாளிகையில் நுழைவதற்கு சித்தீக்காக இருக்க வேண்டும். ஃபல்தஃபத இலா கபரி அபீ பக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு, தன்னுடைய அருமை தோழர் சித்தீக்குல் அக்பருடைய கபரின்பால் திரும்பி சொன்னார்கள், மர்ஹபன் பிக்க யா அபூ பக்கர் சித்தீக், சித்தீக் அவர்களே உங்களுக்கும் சோபனம், மகத்தான அந்த மாளிகையில் நுழைவதற்கான முதல் தகுதியையும் தாங்கள் சித்தீக் என்ற காரணத்தினால் பெற்றீர்கள். அதற்கு பிறகு அவ் ஷஹீதுன், அது அந்த மாளிகையில் நுழைய வேண்டுமானால் ஷஹீதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஃபல்தஃபத இலா நஃப்சி, தன்னை நோக்கினார்கள். அன்னாலக்கு ஷஹாதத்து யா உமர், உமர் அந்த ஷஹாதத்தினுடைய பாக்கியமாக உமக்கு கிடைக்குமா என்று கேட்டார். அன்னாலக்க ஷஹாதத்தை யா உமர், உமரே அந்த ஷஹாதத்தினுடைய பாக்கியமாவது உனக்கு கிடைக்குமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், இன்னல்லதி அஹ்ரஜனி மின் மக்கத்த இலா ஹிஜ்ரத்தில் மதீனா காதிருன் ஐ யுஸப்பிக இலைய ஷஹாதா. மக்கமா நகரத்திலிருந்து எங்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் அவருடைய புனிதமான ஹிஜ்ரத்தின் பூமிக்கு வரவேணும் என்று அதற்கான பக்குவத்தையும் மன உறுதியையும் தந்த ரப்பிடத்தில் நான் உறுதியாக கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கே நின்றே துஆ செய்கிறார்கள்.
அங்கே நின்றே துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வ வஃபாத்தன் ஃபீ பலதி ரசூலிக். யா அல்லாஹ், எனக்கு என்னுடைய வாழ்வின் கடைசி நேரத்தை ஷஹீதாகும் நசீபை தார் ரப்பே. ஆனால் ஷஹீதாகுவதற்கு வெளியே போக வேண்டும். ஓ வஃபாத்தன் ஃபீ பலதி ரசூலிக், நான் இந்த பட்டணத்தில், உன்னுடைய ரசூலின் பட்டணத்தில் தான் நான் வஃபாத்தாக வேண்டும் என்று சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்தார். அருமையானவர்களே, அந்த பூமியினுடைய நேசம் என்பதும் அந்த பூமியின் மீது நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய நிலை என்பதும் சாதாரணமானதல்ல. அது ஆசிரியர்களுடைய பூமி, அது காதலர்களுடைய பூமி, அது அங்கே நேசர்களுடைய பூமியாக அமைந்திருக்கிறது. அந்த புனிதமான பூமிக்கு செல்பவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியமான ஜியாரத்தை, உடைய அருமையான பாக்கியமான ஜியாரத்தை மேற்கொள்கிறார்கள். சில பேர் சொல்கிறார்கள், மதீனா போன உடனே முதல்ல செய்ய வேண்டிய காரியம் மஸ்ஜித் நபவியிலே தஹிய்யத்துல் மஸ்ஜிதினுடைய காணிக்கையை தொழுதுவிட்டு, ஜமாஅத் நடக்கக்கூடிய நேரமாக இருந்தால் அதை தொழுதுவிட்டு அதற்கு பிறகு ஜியாரத் செய்வது. சில பேர் சொல்கிறார்கள், கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை தான் முக்கியம், முதல்ல நம்ம போய் ஜியாரத்தும் செய்யணும்னு சொல்றாங்க. முதல்ல நாம போய் ஜியாரத் தான் அங்கே செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களும் இருக்கிறார். நம்மை தயார்படுத்திக் கொண்டு, நம்மை நாம் சரிபடுத்திக் கொண்டு, நம்மை சுத்தப்படுத்திக் கொண்டு முதலாவது ஜியாரத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்வார். அருமையான பெருமக்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்வதற்கு பாபு சலாம் என்ற வாசல் வழியாக உள்ளே நுழைய வேண்டும். நீண்ட நேரம் அங்கே நின்று ஓதுவதற்குண்டான ஒரு சூழலோ ஒரு நிலையோ அங்கே இல்லை. ஆனாலும் கூட மறக்காமல் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று நமக்கு தெரிந்த அந்த நல்வார்த்தைகளை எல்லாம், நபி அவருடைய மேன்மையை சொல்லக்கூடிய நல்ல வார்த்தைகளை எல்லாம் அந்த இடத்திலே நாம் சொல்லி அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சலாம் சொல்லக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த நசீபை தந்தருள்வானாக. அருமையானவர்களே, ஏனென்று சொன்னால் அங்கிருந்து சொல்லப்படக்கூடிய சலாமிற்கு நபி அவர்கள் பதில் சொல்கிறார்கள். எங்கோ இறந்துவிட்ட ஒரு கபரிலே போய் நாம் சலாம் சொல்லவில்லை. நபிமார்கள் எல்லாம் தங்களுடைய கபரிலே ஹயாத்தாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு ஆள் மௌத்தாயிட்டாருன்னா இத்தாவுடைய காலம் கழிந்ததற்கு பின்னால் அந்த பெண்ணை வேறு யாரும் நிக்காஹ் செய்யலாம். ஆனா சல்லல்லாஹுடைய மனைவிமார்களை துன்யால யாரும் நிக்காஹ் செய்ய முடியாது. அவங்க ஹயாத்தா தான் இருக்கிறாங்க என்ற காரணத்தினால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பஅதிஹி அபதா. நபியுடைய வஃபாத்திற்கு பின்னால் நபியுடைய மனைவிமார்களை இந்த உலகத்தில் யாரும் நிக்காஹ் செய்வதற்கு அனுமதி இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டார். அதனாலே அப்படிப்பட்ட ஹயாத்தாக வாழக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலமெல்லாம் தொழுகையில் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொல்கிறோம். அவர்கள் முன்னால் இருந்து சொல்லக்கூடிய மகத்தான் அந்த சலாமிற்கு நபி அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள், பதில் சொல்கிறார் என்ற பேருணர்வோடு சலாம் சொல்வது அந்த இடத்தில் தான் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு. சலாம் சொல்வதோடு அங்கே என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும், சல்லாஹுடைய மகத்துவத்தை உணர்த்தக்கூடிய உயர்ந்த வார்த்தைகளை, கண்ணியமான வார்த்தைகளை இங்கே சொல்வது என்பது மாத்திரமல்ல, புனிதமான திருநபியினுடைய அந்த ஹதரத்திலே நின்று ஷஹாதத்து சொல்வதற்கு இப்படி ஒரு வாய்ப்பு அங்கேதான் கிடைக்கும். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ்.
நாயகமே, அல்லாஹ் தஆலா ஒருவன் என்றும் அவன் தான் தனித்தவன், இணை துணை இல்லாதவன் என்றும் அவன் தான் அவனுடைய இரட்சகன் என்றும் நான் சாட்சி சொல்கிறேன். வாஷஹது அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நான் சாட்சி சொல்கிறேன். உலகத்தில் எந்த இடத்துல சஹாதத்தை நாம சொன்னாலும் வாஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு சொல்லுவோம். ஆனா ஸல்லல்லாஹு திருஹதரத்திலே நின்று வாஷஹது அன்னக, தாங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பும் அங்கேதான் கிடைக்கும். அருமையானவர்களே, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப நேசமான ஒரு வார்த்தை, நாயகமே தாங்கள் ரிசாலத்தை எங்களிடத்தில் கொண்டு வந்து நீங்கள் முழுமையாக சேர்த்து விட்டீர்கள், அந்த அமானிதத்தை தாங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி நாம் சொன்னோம் என்று சொன்னால் அவர்கள் ஆனந்தப்படுகிறார்கள். அவர்கள் அதை கொண்டு ஆனந்தம் பெறுகிறார்கள். ஏனென்றால் ஹஜ்ஜத்துல் விதாயிலே அவ்வளவு பேர் இருக்கின்ற சபையிலே அல்லாஹ்வுடைய ரசூல் தங்களுடைய பிற வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு குத்துபாவை நிகழ்த்தியதற்கு பின்னாலே அவர்கள் கேட்டார்கள், அல் பல்லக்து, என் ரப்பர் எனக்கு தந்த அந்த ரிசாலத்தை நபித்துவத்தை முழுமையாக உங்களிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்த்து விட்டேன் நான் சொன்னார் என்று கேட்டார்கள். சஹாபிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சொன்னார்கள், வல்லகத்து யா ரசூலல்லாஹ், நாயகமே தாங்கள் அந்த ரிசாலத்தை எங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட்டீர்கள், அந்த அமானிதத்தை தாங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று அவர்கள் கேட்ட கேள்விக்கு முன்னால் இந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், நாம் அங்கே முன்னால் என்று சொல்கிறோம். நாயகமே தாங்கள் அந்த ரிசாலத்தை சேர்த்து வைத்து விட்டீர்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஆனந்தப்படக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ரிசாலத்தை தாங்கள் சேர்த்து வைத்து விட்டீர்கள், அமானிதத்தை நாயகமே எங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டீர்கள் என்று சொல்லும் பொழுது ஹஜ்ஜத்துல் வதாயிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானின் பக்கம் கையை உயர்த்தி சொன்னார்களே, அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், ரப்பே நீ சாட்சி என்று சொன்னார். இதோ இந்த மக்கள் சொல்கிறார்கள், நான் அவர்களுக்கு அமானியத்தை நிறைவேற்றி விட்டேன், நீ எனக்கு தந்த ரிசாலத்தை ஒப்படைத்து விட்டேன் என்பதற்கு இவர்கள் சாட்சி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சொல்லில் ஆனந்தப்பட்டார். அதே போல் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய புனிதமான தர்பாரில் நின்று ஜஸல்லாஹு அன்னா வ அன் ஜமீஇல் உம்மத்தி கைரா, நாயகமே தாங்கள் எங்களுக்காக தாங்கள் பட்ட பாட்டிற்கு, எங்களுக்காக தாங்கள் செய்த தியாகத்திற்கு அல்லாஹ் உங்களுக்கு நிறைந்த கூலியை தர வேண்டும் என்று சொல்ல வேண்டும். எவ்வளவு தியாகம் செய்தார் அருமையானவர்களை, தங்களையும் அர்ப்பணித்தார். அல்லாஹுவே சொன்னான், லஅல்லக பாகிஅன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன், நாயகமே உங்கள் உயிரையே போக்கிக் கொள்வீர்கள் போல் தெரிகிறது உங்களுடைய உம்மத்திற்காக. லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், குர்ஆன் சொல்கிறது. உங்களுக்கு எப்படிப்பட்ட தூதர் வந்திருக்கிறார் தெரியுமா? ஹரீசுன் அலைக்கும் மா அனித்தும், உங்களுக்கு ஒரு கஷ்டம், ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், உங்களுக்கு கஷ்டம் என்றால் அது அவர்களுக்கு பாரம் என்று அல்லாஹ் சொன்னான். நம்முடைய கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு ஹரீசுன் அலைக்கும், நீங்கள் எல்லோரும் முஃமின்களாக சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு இருந்த அந்த பேராசை கொஞ்ச நஞ்சமல்ல என்று குர்ஆன் உணர்த்தி காட்டக்கூடிய அப்படிப்பட்ட இடத்தில் நமக்காக தங்களை அர்ப்பணித்த நாயகம் எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் இந்த உம்மத்திற்கு பயன்படுத்தினார்.
அரஃபாவிலே நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். எல்லோருக்கும் துஆ செய்ய வேண்டும் அந்த இடத்திலே, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான இடம். அல்லாஹ் நமக்கும் அந்த நசீபை தந்தருள வேண்டும். அருமையானவர்களே, அந்த இடத்தில் நின்று நபி அவர்கள் இந்த உம்மத்திற்கு தான் அதிகம் துஆ செய்தார். இந்த உம்மத்திற்கு அதிகம் துஆ செய்தார். யா அல்லாஹ், ஒருவர் ஹஜ்ஜுக்கு வந்து அரஃபாவில் நின்று என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று அவர் உளமுருகி கேட்கும் பொழுது, ரப்பே நீ அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்டார். அல்லாஹ் சொன்னான், அவர் வேறு யாருக்காவது அநியாயம் செய்திருந்தார், அவர் மன்னிக்காமல் இவரை நான் எப்படி மன்னிப்பது என்று ரப்பு திரும்ப கேட்டார் நாயகத்திடத்தில். அல்லாஹுடைய ரசூல் சொன்னார்கள், அல்லாஹுவே, உன்னுடைய அடியார் அல்லவா இந்த சபைக்கு வந்து விட்டார், அவர் அல்லவா அரஃபாவுடைய திரு மைதானத்திற்கு வந்து விட்டார், பாக்கியமான ஒரு இடம் அல்லவா இது, அப்படிப்பட்ட அரஃபாவிற்கு வந்து என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது, இவர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் கூட அவருக்கு உன்புறத்திலிருந்து ஏதாவது சன்மானத்தை கொடுத்து உன் அடியாரை நீ மன்னித்து விடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் அதையும் கபூல் செய்தான். முஸ்தலிஃபாவில் இருந்து வருகிறது. இந்த உம்மத்திற்காக அப்படி உருகி உருகி கேட்கக்கூடிய உள்ளம் அவர்களுக்கு தான் சொந்தம். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட திருஹலத்திலே நின்று ஜஸல்லாஹு அன்னா வ அன் ஜமீஇல் உம்மத்தி ஹைரா, நாயகமே எங்களுக்காக இந்த உம்மத்திற்காக தாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த கூலியை தரட்டும் என்று சொல்வது என்பது பொருத்தமானது. அதையும் நபி அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். ஹதீஸிலே வருகிறது, சையதுனா சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹதுடைய யுத்தகலம் நடந்து முடிந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே சஅதை காணவில்லை. சையதுனா ஸைத் இப்னு சாபித்தை அழைத்து கேட்கிறார்கள், நீங்க போய் உஹதுல பார்த்துட்டு வாங்க, அதில் சஅத் ரலியல்லாஹு வரவில்லையே, அவங்க எங்க இருக்கிறாங்க, உஹதை சுத்தி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அதை அனுப்புகிறார்கள் ஸைத் ரலியல்லாஹு அவர்களை. அப்படி அனுப்பும் பொழுது சொன்னார்கள், எங்காவது நீங்கள் சஅதை கண்டால் என்னுடைய சலாமை சொல்லுங்கள் சொன்னார். நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்று சொன்னார். நீங்க எப்படி இருக்கிறீங்கன்ற ரசூலுல்லாஹ் கேட்டு வர சொன்னாங்க. அப்படின்னு நீங்க சொல்லுங்கன்னா ஸைத் ரலியல்லாஹு தேடிக்கொண்டே செல்கிறார்கள். உஹதினுடைய யுத்த களத்தில் குற்றுயிரும் குறை உயிருமாய் அதில் சஅத் ரலியல்லாஹு அங்கே இருக்கிறார்கள். இவங்க நேரா போய் அதில் ஸைத் ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள் என்று சொன்னார். ஆனந்தத்தின் உச்சத்திற்கே சென்று விட்டார். அவ்வளவு சோகமான சிரமமான நிலையிலேயும் நபி அவர்கள் தனக்கு இந்த கட்டத்தில் சலாம் சொல்லிவிட்டதை நினைத்து அதற்கு சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆனந்தப்பட்டார்கள். நீங்க எப்படி இருக்கிறீங்க என்று ரசூலுல்லாஹ் கேட்டு வர சொன்னார்கள். சொன்னார்கள், இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா, சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா, சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டிருக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சலாமையும் நீங்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்தில் சேர்த்து வைத்து விடுங்கள். இந்த உம்மத்திற்கு அவர்கள் சில செய்திகளை சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்திலே கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் இருந்தால் ரப்பிடத்தில் தப்பிப்பதற்கு ஒரு வழியும் இல்லைன்னு சொன்னார். கண்மூடி திறக்கும் நேரம் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தால் அல்லாஹ்விடத்தில் தப்பிப்பதற்கு எந்த மார்க்கத்தையும் ரப்பு வைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அதற்கு சையதுனா சஅத் ரலியல்லாஹு அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், ஜஸல்லாஹு அன்னா வ அன் ஜமீஇல் உம்மத்தி ஹைரா. நாயகமே, எங்களுக்காக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நேரடியாக அதை பார்த்தவர்கள் அல்லவா, நேரடியாக அதை அனுபவித்தவர்கள் அல்லவா, அந்த இன்பத்தையும் அவர்கள் பட்ட கஷ்டத்தினுடைய அந்த சிரமத்தின் உச்சத்தை எல்லாம் உணர்ந்தவர்கள் அல்லவா.
அந்த உணர்ந்து ஆனந்தப்பட்டவர்கள் அல்லவா? அதனால் சொன்னார்கள், ஜஸல்லாஹு அன்னா வஅன் ஜமீஇல் உம்மத்தி ஹைரா. நாயகமே, எங்களுக்காக இந்த உம்மத்திற்காக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த கூலியை தரட்டும் என்று சொன்னார். சொல்கிறார்கள், வஃபாதத் நஃப்சுஹு, அவங்க ரூஹு பிரிஞ்சிருச்சு ஹதீஸ். அதில் செய்தனா ஜெயித் ரலியல்லாஹு ரசூலத்திலே வந்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நஸஹ லில்லாஹி வ லிரசூலிஹி ஹய்யம் வ மய்யித்தா. இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய அந்த நேரத்திலும் கூட அல்லாஹ் ரசூலுக்காக நன்மையை நாடிய சீதேவி ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு என்று நபி அவர்கள் பாராட்டினார். எனவேதான் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை நாம் திருஹதரத்திலே நின்று, எது நபி அவர்களுக்கு ஆனந்தத்தை தந்ததோ அந்த வார்த்தை அங்கே நின்று ஜஸல்லாஹு அன்னா வ அன் ஜமீஇல் உம்மத்தி ஹைரா. நாயகமே, எங்களுக்காக இந்த உம்மத்திற்காக தாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு அல்லாஹ் சிறந்த கூலியை தரட்டும் என்று அந்த இடத்தில் சொல்வது பொருத்தமானது என்று பெருமக்கள் சொல்கிறார். கண்ணியமானவர்கள், இதையெல்லாம் சொல்வதற்கான நோக்கம் புனிதமான ஒளி நிறைந்த அந்த மதீனா பட்டணத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற ஆசையை மனதில் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அங்கே உள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன வாசலும் ஒரு வரலாறை சொல்லும். பாப ஜிப்ரீல் என்ற ஒரு வாசல் இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்போ வந்தார்களும் அந்த வாசல் வழியாகத்தான் வருவார்களாம், அதன் வழியாகத்தான் விடை பெறுவார்களாம். ஒரு தடவையாவது அந்த வாசல் வழியாக செல்ல வேண்டாமா, வர வேண்டாமா? அந்த வாசலில் தான் அந்த ஆயத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். குல் மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி ருசுலிஹி வ ஜிப்ரீல, ஜிப்ரீலுக்கு விரோதி அல்லாஹ்வுக்கு விரோதி என்று அல்லாஹ் சொன்ன அந்த ஆயத்தை எழுதி வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, அங்கே உள்ள ஒவ்வொரு காரியமும் ஒரு சரித்திரத்தை சொல்லும். அப்படிப்பட்ட மாண்பான பூமி, புண்ணியமான பூமி, ஒளி நிறைந்த பூமி மதீனா முனவ்வரா. ஸல்லல்லாஹு அலைஹி உள்ள போன உடனே துஆ செய்தாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய ஹலீல் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்காக துஆ செய்தார்கள், நான் உன்னுடைய ஹபீபாக இருக்கிறேன். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு என்னென்ன காரியங்களை எல்லாம் கேட்டார்களோ அந்த பரக்கத்தை நீ மதீனாவுக்கும் தர வேண்டும் என்பது மாத்திரமல்ல, அதுபோல் இன்னொரு மடங்கும் தர வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதா ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் புனிதமான ஹஜ்ஜினுடைய நசீபை தந்தருள்வானா. உன்னதமான அந்த ஜியாரத்தினுடைய பாக்கியத்தை எப்படிப்பட்ட அதபோடும் ஒழுக்கத்தோடும் முஹப்பத்தோடும் அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சையதுனா சித்தீக் நாயகம் அவர்களையும் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு போன்ற சஹாபிகளையும் எந்த அதபோடும் முஹப்பத்தோடும் ஜியாரத் செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட அதபோடு செய்வதற்கான நசீபை அல்லாஹ் தந்தருள்வானா. அல்லாஹ் தஆலா ஈமானை நமக்கு அதிகரித்தருள்வானா. ரப்பினுடைய முஹப்பத்தை ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் அதிகரிக்க செய்தருள்வானா. யாரெல்லாம் இவ்வருடம் புனிதமான ஹஜ்ஜை நியத்து செய்து பயணப்படுகிறார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானா. அல்லாஹ் தஆலா கபூல் செய்தருள்வானா. அவருடைய நல்ல துஆக்களில் அல்லாஹ் நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு.